நான் தன் trading account பற்றி நிறைய பேருக்கு சொல்லியிருப்பேன், ஆனால் கேட்க மாட்டேன்றாங்க. முதல்ல புரிஞ்சுக்கோங்க சார், பிராண்டுனா பிராண்டு தான். இப்போது நான் ஒரு ட்ரெஸ் போட்டுட்ருக்கேன், இதே ட்ரெஸ் லோக்கல்லையும் கிடைக்கும், ஓகேங்களா? இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபாவில் கூட வெளியே கிடைக்கும். ஆனால் இதையே நீங்கள் போயிட்டு பிராண்டடாக வாங்கினீங்கன்னா at least five thousand to six thousand இருக்கும். ஆனால் அது ரெண்டு நாள் தான் போட முடியும், இது கொஞ்சம் லைஃப் வரும். பிராண்ட் அது யாராலையும் உடைக்க முடியாது. அது மாதிரி தான் ட்ரேடிங்கில் பொறுத்த வரைக்கும். ட்ரேடிங் என்பது ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கணும். நீங்கள் ப்ரோக்கர் சார்ஜ் பார்க்குறீங்க, ஏன் அதிகமாக என்ட்ரி கொடுக்க போகிறீங்க? ப்ரோக்கர் சார்ஜை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லையே ஃபஸ்ட்டு. அது இல்லாமல் உங்களுக்கு withdrawal option, quick option, settlement ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு குயிக் விட்ரால் ஆப்ஷன் கிடச்சிரும். ரெண்டு நிமிஷத்துலேயே இருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் விட்ரால் ஆப்ஷன் போட்டிங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ஸ்க்கு செட்டில்மெண்ட் ஆகிடும். இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். நாளைக்கு வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் செட்டில்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் விட்ரால் போடக்கூடிய கஷ்டங்கள் கிடையாது. தன் trading account எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கும்? ஸ்கேல்பிங்கில் நம்பர் ஒன். ஸ்கேல்பிங்கில் நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் அல்டிமேட்டான ஐஸ்பர்க் ஆர்டர் அடித்தோம்னா அழகாக டோட்டலாக ஆர்டரும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கீங்கன்னு மட்டும் போட்டால் போதும், எவ்வளோ குவான்டிட்டிஸ் போட்டால் போதும், பர்டிகுலராக என்ட்ரி ஆகும். நீங்கள் கிளிக்கில் ஒன் கிளிக்லேயே எக்ஸிட் பண்ணலாம். ஸ்கேல்பிங்கில் ஃபைவ் டு டென் பாயிண்ட்ஸ் தான் நம்ம கேட்ச் பண்ண போகிறோம். அழகாக எக்ஸி என்ட்ரி கொடுக்குறதுக்கோ எக்ஸிட் கொடுக்குறதுக்கோ சார்ட்ல எல்லாமே கொடுத்துருக்காங்க. எந்த பிளாட்ஃபார்ம் இதுவரை நான் பார்க்கல, ஏன்னா நானே யூஸ் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நான் ஸ்கேல்பிங் வீடியோ எத்தனை போட்டிருக்கணும், அதில் மொத்தமே நான் பர்சனலாக யூஸ் பண்ணக்கூடிய தன் மட்டும்தான். பிடிச்சிருக்குங்க, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. தன்னோட ட்ரேடிங் எங்கேயும் தேட வேண்டாம், என்னோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ரெஃபர் மூலம் ஓப்பன் பண்ணிங்க. ரெஃபர் மூலம் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு நிறைய கிவ் ஆஃபர்ஸ் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய விஷயங்கள் செய்கிறதுக்காக நான் என்னால் முடிஞ்ச உதவி. ஏன்னா அப்படி செய்யும்போது ஒரு மாதமாவது அவங்க டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அதுக்காக தான் பண்ணிகிட்டு இருக்க தவிர வேறு எந்த காரணத்தாகவும் கிடையாது. மக்களை டிசிப்ளினாக கொண்டு வரணும், ஓவர் ட்ரேட் பண்ணாமல் தவிர்க்க இது பண்ணணும். லிமிட்டட் ப்ராஃபிட் எடுத்தாலும் அது அன்றைக்கி கில் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு போயிடணும். இந்த ஒரு கண்டிஷன் ஒன் மந்த் நான் பீரியட் நான் உங்களுக்கு வச்சேன்னா அதே ஹேபிட்டாக மாறும், ஹேபிட் தான் வாழ்க்கையாக மாறும். Thank you so much. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரேடிங் கொண்டு மாற்றிக்கோங்க. என்னோட ரெஃபர் மூலம் ஓப்பன் பண்ணிட்டு வாழ்க்கையில் ஜெயிங்க. Thank you so much.